வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். இது சுவாமி வேதாந்த தேசிகனுடைய கோபால விம்சதிங்கிற பிரபந்தத்தின் முதல் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தாலே பிருந்தாவனம் என்னும் பூமி முழுக்க தன்னுடைய திருவடி பட நடந்த கண்ணன் அவனை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார், வணங்குகிறார். இன்று தொடங்கி நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிட்டவிருக்கிறது. வடக்கே இருக்கக்கூடிய திவ்ய தேசங்கள் 12இல் ரொம்ப முக்கியமானது வடமதுரை என்று அழைக்கப்படுகிற மதுரா நகரமும், இது கண்ணன் பிறந்த இடம். அதே போல கண்ணன் வளர்ந்த இடமான கோகுலம், ஆய்ப்பாடி, ஆயர்பாடி. இப்போது நாம் வடவிந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் தில்லியிலிருந்து சுமார் 100 மைல் தொலைவில், ஆக்ராவிலிருந்து ஒரு 40 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய மதுரை, கோகுலம், பிருந்தாவனம், கோவர்தனம், காமியவனம், யமுனை ஆகிய இடங்களை அனுபவிப்பதற்காக இங்கேயே வந்துள்ளோம். கொஞ்ச நாட்களாக நாம கீதையை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். கீதை ஸ்லோகத்தில் எத்தனையோ அர்த்தங்கள் இருக்கலாம். அவையெல்லாம் முதல் படிக்கட்டு, இரண்டாம் படிக்கட்டு, மூணாம் படிக்கட்டு. ஆனால் இந்த படிக்கட்டுகளில் ஏறி நாம் செல்ல வேண்டிய இடம் கண்ணனுடைய திருவடிகள். அந்த திருவடிகள் பட்ட இடத்துக்கே இப்ப நாம நேர வந்துள்ளோம். இன்று தொடக்கமாக கண்ணனுடைய அனுமதி எத்தனை நாட்களுக்கு இருக்கின்றனவோ அத்தனை நாட்களுக்கு இவ்விடத்திலே இருக்கக்கூடிய ஓரொரு புண்ணிய ஸ்தலத்தையும் நதியையும் கண்ணனுடைய திருவடிப்பட்ட இடத்தையும் அனுபவிக்க போகிறோம். இப்ப நாம இருக்கிறதே யமுனையில தான். யமுனாஞ்சாதி கம்பீராம் நானாவர்த்த ஜஷாகுலாம் என்று சொல்லுவார்கள். யமுனை என்பாள் கருத்த நிறம் படைத்தவளாய், கண்ணனுக்கு மிக பிரியமானவளாய், ஓரொரு நாளும் கண்ணன் இதிலே இறங்கி ஜலக்கிரீடை பண்ண ஆனந்தப்பட்டவளாய், கண்ணன் வாயிலே தண்ணீரை கொண்டு அதை கொப்பளித்து உமிழ்ந்து அதையே பிடித்து கொண்ட பாத்திரம் போன்றவளாய் யமுனை இங்கு காட்சி தருகிறாள். யமுனையில தான் இப்ப நாம் இருக்கோம். யமுனை என்னும் நதி கங்கையை போலே ஹிமாச்சலத்திலிருந்து பெருகி ஓடி வருவது. அலகாபாத் திரிவேணி சங்கமத்திலே போய் கங்கையோடே கலக்கிறது. பிற்பாடு கங்கை என்னும் பெயரோடே ஹூக்ளி கல்கத்தா வளவு சென்று கலக்கிறது. இந்த யமுனா என்பாள் யச்சதீதி யமுனா என்று சொல்லுவார்கள். யாருக்கெல்லாம் இதில் தீர்த்தம் ஆடுகிறார்களோ அவர்களுக்கு தைரியத்தையும் செல்வத்தையும் புண்ணியத்தையும் என்றைக்குமாக கொடுக்கக்கூடியவள் யமுனை.
சூரிய தேவனுடைய பெண் யமுனை, யமதர்மராஜனுடைய தங்கை யமுனை. காளிந்தி காந்திஹாரி திரிபுவனவபுஷா என்று வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார். கண்ணனுடைய திருமேனி கருப்பா, யமுனையாறு கருப்பான்னு சொல்ல இயலாது. அப்படி பிரபாவம் பெற்ற யமுனை, அதன் ஆற்றங்கரையிலே இப்ப நாம இருக்கிற இடம் பிரம்மாண்ட காட் என்கிற இடம். இங்குதான் மண்ண உண்ட கண்ணனை ஏன் மண்ண உண்டாயின்னு யசோதை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி கேட்க கண்ணனுக்கு கோபம் தாங்காமல் வாயைத் திறந்து, நான் மண்ணை சாப்பிடவே இல்லை, கூட இருக்கிற எல்லாரும் கோள் சொல்லி பொய் சொல்லுகிறார்கள், வேணுமென்னால் தாயே நீயே பார்த்துக்கொள் என்று தன் வாயை அகலத் திறந்தான். வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே என்ன ஆழ்வார் பாசுரம். வாயுள் வையகங்கண்ட மடவாள் என்று யசோதை பிராட்டியை கொண்டாடுகிறார் ஆழ்வார். உடனே வாய்க்குள்ளே அண்டகடாகங்கள் அத்தனையும், 7 லோகங்களும், எத்தனை சமுத்திரங்களோ எத்தனை மலைகளோ என்னென்ன உண்டோ அது அத்தனையும் சேவை சாதித்தனவாம். அதை கண்டு மயக்கமடைந்து யசோதை கீழே விழுந்துட்டாள். அந்த பிரம்மாண்ட காட்டுலதான் இப்ப நாம இருக்கோம். கண்ணனிடத்திலே எவ்வளவு ஆசை இருக்கும்னால் தன் குழந்தை கண்ணன் வாயைத் திறந்து உலகம் முழுக்க காட்டுட்டானே, இது தெய்வம் போல் இருக்கேன்னு அவள் நினைச்சிருக்கணும் இல்லையோ. ஆனா யசோதை அப்படி நினைக்கவே இல்லை. நம்ம குழந்தைக்கு பூதம் பேய் ஏதானு புடிச்சுடுத்து போல் இருக்கு, அதனாலதான் என்னென்னமோ வாய் திறந்து காட்டினா தெரிகிறது. இதுக்கு நாம கொழுமோர் காய்ச்சி கொடுக்கணும், தாயத்து கட்டணும், மந்திரிக்கணும், ஏதானும் பண்ணி ரட்சிக்க வேண்டும் என்ன தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்து வந்துடுத்தோன்னு யசோதை நினைத்தாலே ஒழிய தன் குழந்தை தெய்வம்னு அவள் நினைத்ததே கிடையாது. இவ்விடத்துக்கே ஒரு பெருமை, கண்ணன் ஓரோரு இடத்திலையும் தன் திருவடிபட நடந்தான்கிறது. அந்த இடத்தை நாம தலையால தீண்டணுங்கிறதுக்காகத்தான் இப்போது பல பேரும் சேர்த்து இவ்விடத்துக்கே வந்துள்ளோம். இங்கிருந்து கொண்டு கீதையின் 4வது அத்தியாயத்தினுடைய அடுத்த ஸ்லோகம் 10வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னன்னு அனுபவிக்கலாம். ஸ்லோகத்துக்கும் இடத்துக்கும் எவ்வளவு நெருங்கின தொடர்பு தெரியுமோ? தன் அவதார ரகசியத்தை பத்தி தான் கண்ணன் இப்ப சொல்லிண்டே வரார். என்ன ஒரு தொடர்பு, ஒரு கோயின்சிடன்ஸ்ங்கிறதா, இல்லை பகவத் அனுகிரகம்னு சொல்றதா? நாம கடைசியாக திருத்தங்கல் திவ்யதேசத்திலே 9வது ஸ்லோகத்தை அனுபவிச்சிருக்கோம். ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. எவன் நான் பிறந்தேனென்னும் வளர்ந்தேனென்னும் நினைக்கிறானோ அவன் மறுபடியும் பிறக்க வேண்டிய தேவையே இல்லை. என்னை அனுபவிக்கிறான், அத்தோடே கர்ம பந்தமே விடுதலை அடைகிறது என்று கண்ணனுடைய வாக்கியம். அடுத்து நேர இப்ப நாம அடுத்த ஸ்லோகத்துக்கு பிருந்தாவனத்துக்கே வந்துட்டோம், கோகுலத்துக்கே வந்துட்டோம். ஏன்னா இங்குதானே கண்ணன் பிறந்தது, இங்குதானே கண்ணன் வளர்ந்தது. அதனால இங்கிருந்து கொண்டு அனுபவிக்கிறோம். பல பேர் இங்க நேர்ல வந்து அனுபவிக்கிறார்கள். நீங்கள் பல பேர் இருந்த இடத்திலேருந்து அனுபவிக்க வேண்டும். ஆறாருந்தாலும் விஷயத்தை தெரிஞ்சுப்போம். கண்ணன் இப்படி பிறந்தான், நம்மிடையே வாழ்ந்தான்னு தெரிந்து கொள்ளுவோம். உங்க எல்லாருக்கும் ஒரு நாள் இங்க வந்து சேவிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதா? அது கிருஷ்ணானுகிரகம் இருந்தால் அவசியம் கிடைக்கும். கோவர்தனோ கிரிவரஹ யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுராஜ புரி புராணி அத்யாபி ஹந்த சுலப கிருதினாம் ஜனானாம் ஏதே பவத் சரணச்சாரஜுஷ பிரதேசாக, என்றைக்கு உன் திருவடிகள் பட்ட இடம் எனக்கு கிடைக்குமோ அன்று பிறவாமல் போனேன், இன்றாவது அத்தை சேவித்துக் கொள்ளும் பாக்கியம் பெற்றேனே என்று கூரத்தாழ்வான்கிற ஆச்சாரியன் ரொம்ப ஆச்சரியமா சாதிக்கிறார். அந்த பாக்கியத்தோட தான் இங்க வந்திருக்கோம். உங்க எல்லாருக்குமே அதே பாக்கியம்தான். ஆனாலே உள்ளன்போடே கண்ணனுடைய திருவடிகள்ல பிரீத்தியோட மேற்கொண்டு கேட்போம். வீத ராக பயக்ரோதாக மன்மயாக மாம் உபாஸ்ரிதாக பகவஹ ஞான தபசாக. கண்ணன் தெரிவிக்கிறார் மத்பாவமாகதாக. இது 10வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம் பார்ப்போம். பகவஹ ஞான தபசா பூதாக, ஞான தபசா பூதாக அறிவின் ஒளியாலே, அறிவை மறுபடியும் மறுபடியும் நினைக்கிறபடியாலே, பூதாக சுத்தி அடைந்தவர்களாய், பாபம் விலகியவர்களாய். ஞான தபஸ்ன்னு ஒரு வார்த்தையை கண்ணன் உபயோகிக்கிறார். ஞானம்னா எந்த ஞானம்? அவதார ரகசிய ஞானம். கீழே நாம 4-5 ஸ்லோகங்களாலே கண்ணன் பிறந்த ரகசியங்களை பற்றின ஞானத்தை பற்றி பார்த்திருக்கோம். அந்த ஞானத்தை நினைத்து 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 யார் அனுபவிக்கிறானோ ஞான தபசு, பகவானுடைய அவதார ரகசிய ஞானத்தை மறுபடியும் மறுபடியும் சிந்திக்கை, அதுவே தபஸ். தபசுங்கிறது ஆலோசனம். மேல மேல ஒரு விஷயத்தை பத்தி ஆலோசிச்சாலோ அபியாசம் பண்ணி நினைத்து கொண்டே இருந்தாலோ அது தபஸ். இப்ப ஜபம் பண்றோம்னு சொல்றோம், திரும்ப திரும்ப நினைக்கிறது தானே தபஸ். ஏன் திரும்ப திரும்ப? குழந்தைகளுக்கு இம்போசிஷன் எழுது அப்படிங்கிற போலதான் நாம யஜ்ஞம்னாலோ யாகம்னாலோ தபசுனாலோ இல்ல ஒரு இடத்துல தியானம் பண்றோம்னாலோ ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்க முடியறதா அப்படின்னு முயற்சிக்கிறோம். கண்ணன் பிறந்தான்கிறதையும் வளர்ந்தான்கிறதையும் திரும்ப திரும்ப நினைத்து அதை ஞான தபஸாக கொண்டு பூத்தாக பக்தியை ஆரம்பிக்கிறதுக்கு தடங்கலாக நம்ம இடத்துல நிறைய தோஷங்கள், குற்றங்கள், பாவங்கள் இருக்கும். அதிலிருந்து நாம் விலகி விடுகிறோம். பகவானுடைய அவதார ரகசியம் நினைக்க நினைக்க இங்கு பிறந்தான், இங்கு வளர்ந்தான், தந்த காலிலே பெரு விலங்கு தாழ் அவிழும்படிக்கு கண்ணன் பிறந்தான், நமக்காக வாழ்ந்தான்கிறத நினைக்க நினைக்க நம்மிடையே கண்ணன் ஒரு தன், ஆனா எப்படி இருக்கிறவர் இங்கு வந்து பிறந்தார் என்று நினைக்க நினைக்க அந்த ஞானம் தான் தபசு. தபசுனாலே நம்ம கிட்ட இருக்கிற அழுக்கையெல்லாம் போக்கி விட்டுட்டோம். நன்னா உன்னை போட்டு அலம்புறோம், கழுவுறோம், அழுக்கு போயிடும் இல்லையோ. அவதார ரகசியத்தை நினைக்க நினைக்க நம்ம கிட்ட இருக்கிற பாவங்கள்லாம் விலகிறது. ஆக ஞான தபசா பூதாக பகவஹ. அர்ஜுனா நான் கதை சொல்லல, இத போல பல பேர் நடத்தியே காட்டி இருக்கிறார்கள். வசிஷ்டர், வாமதேவர், பிரஹ்லாதன் போன்ற பெரியோர்கள் எல்லாம் இந்த ஞானவென்னும் தவத்திலேல தானே பாபங்களை தொலைத்தார்கள். பகவஹ ஒத்தர்ல ரெண்டு பேர் இல்ல, இத போல பலரும். ஆக பகவஹ ஞான தபசா பூதாக, பலர் ஞானமென்னும் தவத்தாலே தோஷங்கள் விலகியவர்களாய்.
இந்த தோஷம் போன உடனே என்ன உயர்ந்த ஒரு நிலை கிடைக்கிறது பாருங்க. வீத ராக பயக்ரோதாக, வீத தொலைத்தவர்கள், ராக பய குரோதாக, ராகம் ஆசை, பயம் பயம், குரோதம் கோபம். ஆசையையும் ராகத்தையும் கோபத்தையும், ஆசை ராகம், பயம் என்ன நடந்துருமோங்கிற பயம், கோபம், இந்த மூணு எப்ப ஏற்படும்? நாம் ஏதோ கண்ட விஷயத்துல ஆசை வச்சிருக்கோம், அது கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கிறோம்னா ராகம். அவதார ரகசியமே தெரிஞ்சு போச்சு இல்லையோ, கண்ணனே நம்ம கிட்ட இருக்கிற ஆப்புல எண்ணம் வந்துருத்தோ இல்லையோ, மத்ததுல இனிமே நமக்கு ஆசை ஏற்படாது. அப்ப ராகம் தொலைகிறது. பயம், எனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்காத போடுமோ, வேண்டாததெல்லாம் கிடைச்சிருமோ அப்படின்னு தேவையற்ற ஒரு பயம் இருக்கும் இல்லையோ, அதுவும் தொலைகிறது. வேண்டிய கண்ணன் கிடைச்சிட்டுபடியாலே இனி எது கிடைக்கணுமோ கிடைக்காத போடுமோங்கிற பயம் கிடையாது. குரோதம் கோபம், எனக்கு வேண்டியத்தை கடக்காம ஆறான்னு தடுத்துருவார்களோ, எனக்கு வேண்டாத்த தாரான்னு என் தலையில போட்டுடுவார்களோ, என்ன ஒருத்தர் பேர்ல எனக்கு கோபம் ஏற்படுறது இல்லையோ, அதுவும் தொலைஞ்சு போச்சு. கண்ணன் நிம்மதியா நம்ம உள்ளத்துல இருக்கும்போது இனி யாரிடத்துல நமக்கு கோபம் ஏற்பட போகிறது? வீத ராக பயக்ரோதாக மன்மயாக மாம் உபாஸ்ரிதாக. மன்மயாக மயட் பிரத்யம் பிராச்சுரியார்த்தே மயட்டு, அதாவது என்னையே தங்கள் நெஞ்சத்தில் முழுவதுமாக கொண்டவர்களாய். இப்ப யசோதா அப்படித்தானே இருந்தார், சுதாமாங்கிற குசேலர் அப்படித்தானே இருந்தார், உத்தவர் அப்படித்தானே இருந்தார், விதுரர் அப்படித்தானே இருந்தார். நீங்க இந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒருத்தொருத்தனும் ஹரே கிருஷ்ணா சொல்லுகிறான், ராதே கிருஷ்ணா சொல்லுகிறான், கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லுகிறான், ராதே ராதேன்னு சொல்லுகிறார்கள். திரும்ப திரும்ப வாய் முழுக்க அவனுடைய திருநாமமே இருக்கும் இல்லையோ, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று திரும்ப திரும்ப அந்த திருநாமத்தை சொல்லி மன்மயாக மனது முழுக்க கண்ணனையே நிறைத்து விடுகிறான். இதை பிரகலாதன் தெரிவித்தான். நவிவேத ஆத்மனோகாத்திரம், அதாவது கண்ணனிடத்திலேயே தன் சித்தத்தை லயிக்க விட்டான். சத்வாசக்தமதிஹி கிருஷ்ணே தஷ்யமானஹா மகோரகைஹி, பெரிய பாம்புகள் வந்து பிரகலாதனை கடிக்கிறச்சே கூட கண்ணனிடத்திலேயே மனது இருந்ததாம். பாம்பை பார்த்தால் அவன் கிடக்க ஈதென்னும், இந்த பாம்பு என் கண்ணனுடைய படுக்கையாயிற்றே என்கிறான். அரியும் செந்தீய தழுவி அச்சுதனென்னு மெய்வே வாழ், நெருப்புக்குள்ள காலவாயில தூக்கி போட்டா இந்த பளபளப்பு என் கண்ணனுடைய திருமேனி பளபளப்ப போல இருக்கே, எதை காட்டினாலும் நல்லதோ தீயதோ மொத்தமே கண்ணன்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டால் அப்புறம் அவனுக்கு எல்லாமே நல்லதாயிடுற சொல்லு. நாம சிலதை நல்லதுன்னு பிரிக்கிறோம், சிலதை தீயதுன்னு பிரிக்கிறோம். ஆனா பெரியோர்கள் பகவானையே தங்கள் உள்ளத்துல நிரப்பி விட்டவர்களுக்கு எல்லாமே நல்லதாகிறது. தீயது கண்ணில் படுறதே கிடையாது. எது நடந்தாலுமே சரியாகத்தான் படுகிறது. அதைத்தான் மன்மயாக மனதிலே அவன் நினைவையே நிறைத்து விட்டவர்களுக்கு நிறைந்த சோதி வெள்ளம் சூழ்ந்த நீண்ட பொன்மேனியோடும் நிறைந்தென்னுள்ளே நின்னொழிந்தான் நேமியங் கையுளதே.
இந்த ஜலத்தை பார்த்தாலும் இங்கு கண்ணன் இருந்தான், கண்ணனின் கருப்பு. அந்த ஆகாயத்தில் இருக்கிற நீலத்தை பார்த்தால் இந்த நைல்யமும் கண்ணனுடைய வெளுப்பு, அவனுடைய கருப்பு கரு நீலம். அதுல இருக்கிற மேகங்களை பார்த்தால் இப்படித்தானே வெள்ள வஸ்திரத்தை பெருமாள் சாத்தின்னு இருப்பார். மின்னல் வெட்டி தின்னா பெரிய பிராட்டியார் லக்ஷ்மி இப்படித்தானே கருத்த கண்ணனோட கூடியிருப்பள் என்று எதை பார்த்தாலும் அவனாகவே மனசுல நிறைஞ்சு விடுறான் இல்லையோ. மன்மயாக. அடுத்து தெரிவிக்கிறார், மாம் உபாசிரித்தாக, இப்படி என்ன நினைத்து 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 என்னையே உபாசிக்கிறான், வேறு நனவில்லை, என்னிடத்திலேயே பக்தி பண்ணுகிறான். ஆக வீதராக பயக்ரோதாக மன்மயாக மாம் உபாசிரித்தாக, இவர்களாறு பகவஹா ஞான தபசா பூதாக, என் அவதார ரகசிய ஞானத்தை திரும்ப திரும்ப எவன் நினைக்கிறானோ அந்த பெருமகள் அவனுக்கு கிட்டுகிறது. கடைசியா தெரிவித்தார், மத்பாவமாகதாக, அவர்கள் என்னை ஒத்த நிலைமையே அடைந்து விடுகிறார்கள். தெய்வத்துக்கு சமமாக ஆகிறோம், தெய்வமாக ஆயிட மாட்டோம். ஆனா தெய்வத்திருக்கிற 8 கல்யாண குணங்கள் நம்மிடத்திலேயும் வரும். அபஹத பாப்மா விஜரஹ விமிருத்யு விஷோகஹ விஜகித்சஹ அபிபாசஹ சத்தியகாமஹ சத்தியசங்கல்பஹ, இந்த 8 குணங்களும் நம்மிடத்துல வரும். இனிமே நமக்கு சோகம் இல்லை, தாகம் இல்லை, பசி இல்லை, மரணம் இல்லை, மூப்பில்லை. என்னென்ன காரியங்கள் நடக்கின்றனவோ அத்தனையும் நிறைவேறிவிடும். இது எதுவாக இருந்தாலும் இந்த 8 குணங்களும் பெருமானுக்கு இருக்கிறது சமமாக நமக்கு கிட்டுகிற சொல்லியோ, அதைத்தான் மத் பாவமாகதாக, என்னுடைய பாவத்தையே அடைந்து விட்டவன். இப்படி இருக்கிறவனுக்கு மேற்கொண்டு பக்தி ரொம்ப சுலபமா படுறதே. அப்ப அவதார ரகசிய ஞானத்தாலே பக்தியை ஆரம்பிக்கிறதுக்கு விரோதமா இருந்த பாபங்கள் அத்தனையும் தொலைத்துக் கொள்ளுகிறான். ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் கஷ்டமா இருக்கட்டும், எப்படி இருக்கட்டும், நாம புரிஞ்சுக்க வேண்டியது நம் தோஷங்கள் அத்தனையும் விலக, பாபங்கள் அத்தனையும் தொலைய, பெருமானுடைய பிறப்பின் ரகசியத்தை திரும்ப திரும்ப நினைத்து பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்த ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்த போன மாயங்களும். இந்த யமுனேனா கண்ணனுக்கு அவ்வளவு பிடித்தம். யமுனையில தீர்த்தமாடுவோம், அந்த தண்ணீரை குடிப்போம், அந்த தண்ணீருக்கு தலையில புரோக்ஷணம் பண்ணிப்போம். இங்க இருக்கிற எடப்பிள்ளைகள் அத்தனை பேரையும் பாருங்க, இவாளுக்கெல்லாம் விரஜவாசிகள்னு பேர். விரஜவாசிகள்னானே கண்ணனோட கூட இருந்திருக்கா. இவ பாட்டியோ தாத்தாவோ கொள்ளு பாட்டியோ கொள்ளு தாத்தாவோ ஆரோத்தர் இங்க இருக்கிற மக்களுடைய உறவினர்கள் எல்லாம் கண்ணனோட கூட இருந்தவர்கள். இங்க இத்தனை செடி கொடி மரம் முளைச்சிருக்கோம் இல்லையோ, இதனுடைய கொள்ளு பாட்டியோ கொள்ளு தாத்தாவோ ஆரோத்தர் அன்னைக்கு கண்ணனுடைய திருவடிப்பட இருந்திருக்கத்தான் போயிருக்கிறார். இந்த பக்தியோட கண்ணனை நாம் நினைத்தோம் நாள், இத மூட பக்தின்னு நீங்க நினைத்தாலும் சரி, எத்தனை ஞானம் தள்ளித்தான் இந்த பக்தி பிறக்கும். வெறுமனே ஞானம், கேவல ஞானம், வரட்டு ஞானமாக இருந்தால் அது மோட்சத்தை கொடுக்காது. பக்தி ரூபாபன்ன ஞானமா இருந்தா நமக்கு மோட்சத்தை கொடுக்கும். ஆகையாலே இவ்விடத்தை சேவித்துக் கொண்டு கண்ணனுடைய திருவடிகள்ல பக்தி ஏற்பட வேண்டும். ஆனா அங்கங்க பாவங்கள் இருக்கே, இத்தனை நாளா சேர்த்து வச்சிருக்கமே, இதை தொலைக்க வேணும் என்னால் ஒரே வழி அவனை நம் மனசிலே நிறைத்து வைத்தல். அவனிடத்திலே பக்தி பண்ணுவதற்கு வேண்டி எல்லாம் விலகி போகும். தேவை அவன் பிறந்தான் வளர்ந்தான்ங்கிறதை என்னென்ன விதத்தில் அனுபவிக்க முடியுமோ அத்தனை விதத்திலையும் அனுபவிக்க வேண்டும். அதற்காகத்தான் இப்ப வந்திருக்கோம். இந்த ஸ்லோகத்தை அப்படியே நடைமுறைப்படுத்த போறோம்னு வச்சுங்களேன். கண்ணன் என்ன பண்ணணும்னு சொன்னாரோ அதை பண்றதுக்கு தான் இப்ப வந்திருக்கோம். உங்களையும் கூட வாருங்கோள், இங்கிருந்து கொண்டு நாங்கள் அனுபவிப்பதை அங்கிருந்து கொண்டு நீங்களும் அனுபவிக்க வேண்டும்னு கேட்டுக்கொண்டு இங்கிருக்கிற கண்ணனுக்கும் கண்ணன் திருவடிப்பட்ட இடங்களுக்கும் பல்லாண்டு பாடிக்கொண்டு அமைகிறேன்.